வணக்கம் நண்பா. நாம் இன்று இந்த வீடியோவில் புரூஸ்லீயிடம் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய நமது வாழ்க்கைக்கு உதவும் ஏழு பழக்கங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த பழக்கங்களை நமது வாழ்க்கையில் கடைபிடிக்கும் போது நாம் நமது ஏற்றத்தாழ்வுகளை எளிதாக கையாள உதவும். மேலும் எந்த ஒரு தோல்வியையும் பொருட்படுத்தாமல் நாம் உழைத்து கொண்டே இருப்போம். பழக்கம் ஒன்று, கவனம். நண்பா, ஒரு லேசர் கதிரை போன்று ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்தும் மனிதனே வாழ்க்கையில் அந்த விஷயத்தை சாதிக்கிறான். இன்றைய கவன சிதறல்கள் நிறைய உள்ள இந்த உலகத்தில் எவன் ஒருவன் தனக்கு வேண்டிய ஒரு லட்சியத்தில் கவனம் செலுத்த முடிகிறதோ அவனே அந்த விஷயத்தில் மாபெரும் வெற்றி அடைகிறான். சூரியனின் கதிர்வீச்சை ஒரு லென்ஸ் மூலம் ஒரு பேப்பரில் ஃபோக்கஸ் செய்தால் அந்த பேப்பர் பற்றி கொள்ளும். அதுபோல் உங்கள் கவனத்தை ஒரு லட்சியத்தின் மீது குவித்து அதற்காக உழைத்தால் அது வெற்றியை தந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான வாழ்வை அளிக்கிறது. பழக்கம் இரண்டு, இன்றே உழைத்திடு. நண்பா, இன்று நீ உழைக்கும் உழைப்பே நாளைய வாழ்க்கையை உருவாக்குகிறது. எனவே இன்று என்ன செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து அதை திறம்பட செய்தாலே போதும், உனது எதிர்காலம் ஒளிமயமானதாக மாறும். உங்கள் பெரும் லட்சியத்தை சிறு பகுதிகளாக பிரித்து அந்த சிறு பகுதிகளை ஒவ்வொன்றாக செய்து முடிக்க வேண்டும். சிறு துளி பெருவெள்ளம் என்று கூற்றிற்கு இணங்க நீங்கள் செய்து முடிக்கும் ஒவ்வொரு சிறு சிறு விஷயங்களே நாளைய பெரிய வெற்றியை தரும். பழக்கம் மூன்று, முடியாது என்று எண்ணாதே. நண்பா, உன்னால் ஒரு செயல் முடியாது என்று எண்ணினால் அது உன்னால் முடியாமலே போகும். மாறாக உன்னால் ஒரு செயல் முடியும் என்று எண்ணினால் அதை நீ அடைந்தே தீருவாய். எனவே நீங்கள் செய்யும் செயலில் மற்றும் அதன் விளைவுகளில் முழு நம்பிக்கை வையுங்கள். அந்த நம்பிக்கை உங்களுக்குள் ஒரு மன உறுதியை கொடுக்கும். அது அந்த மன உறுதியை வைத்து நீங்கள் செய்யும் வேலையில் உங்கள் முழு உழைப்பை நீங்கள் செலுத்த வேண்டும். அதுவே உங்களுக்கு வெற்றியை தரும். பழக்கம் நான்கு, தண்ணீரை போன்று இரு. நண்பா, தண்ணீருக்கு ஒரு வடிவம் கிடையாது, உருவமும் கிடையாது. அது எந்த பாத்திரத்தில் இருக்கிறதோ அதன் வடிவத்தையே அது பெறுகிறது. ஒரு கப்பில் ஊற்றும் போது அது கப் வடிவம் பெறுகிறது. அதுவே ஒரு டீப்பாட்டில் ஊற்றும் போது அது டீப்பாட்டின் வடிவத்தில் மாறுகிறது. தண்ணீரின் இயல்பு ஓடிக்கொண்டே இருப்பது அல்லது ஒரு பாத்திரத்தில் அப்படியே தேங்கி நிற்பது. நண்பா, நீ ஒரு தண்ணீரை போன்று இருக்க வேண்டும். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உன்னை மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் மாற்றம் ஒன்றே நிலையானது, மாற்றமே என்றும் மாறாதது.
பழக்கம் ஐந்து, பெரிய லட்சியம். நண்பா, புரூஸ்லீ கூறுகிறார், தோல்வியை கண்டு பயப்படாதே, ஆனால் உனது நோக்கம் சிறியதாக இருந்தால் அதுதான் மாபெரும் குற்றம். அதாவது உன்னால் முடிந்த விஷயத்தை அடையாமல் விடுவது தான் ஒரு பெரிய குற்றம். நீ ஒரு பெரும் லட்சியத்தை தேர்ந்தெடுத்து அதற்காக உழைக்க வேண்டும். அந்த உழைப்பில் நீங்கள் தோல்வி அடைந்தாலும் உங்கள் உங்களை பாதிக்காமல் மீண்டும் மீண்டும் முயன்று வெற்றி பெறுவீர்கள். நீ ஒரு பெரிய லட்சியத்தில் அடையும் வெற்றி அது உங்களை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். பழக்கம் ஆறு, பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள். நண்பா, நாம் ஒரு விஷயத்தை பழக்கமாக மாற்றிக்கொண்டால் அதை விடுவது எளிதான காரியம் அல்ல. தீய செயல்களை பழக்கமாக மாற்றினால் அதன் விளைவு உங்களுக்கு துன்பத்தையே தரும். அதுவே நல்ல செயல்களை உங்கள் பழக்கமாக மாற்றினால் அது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் தருவதோடு உங்கள் வாழ்க்கையை இன்பமாக வைத்திருக்கும். எனவே நல்ல செயல்களை பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். அது உங்களை இடைவிடாது அந்த செயலை செய்து கொண்டே இருக்க உதவும், உங்களுக்கு நன்மை தரும். பழக்கம் ஏழு, கடினமான வாழ்க்கையை தாங்கும் சக்திக்காக வேண்டுங்கள். நண்பா, வாழ்க்கையை சுலபமாக மாற்ற வேண்டும் என்று கடவுளை வேண்ட வேண்டாம். மாறாக கடினமான சூழல்களை தாங்கும் மன வலிமையை த தர இறைவனை வேண்டுங்கள். அதுவே உங்கள் வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க உங்களை வலிமைப்படுத்துகிறது. கடினமான சூழ்நிலைகளிலும் தனது லட்சியத்தை விட்டு கொடுக்காமல் எவன் ஒருவன் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறானோ அவனே வெற்றி அடைகிறான். நண்பா, மேற்கூறிய விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்து ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.